இங்கே என்னோடு இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் மாநிலத்தின் பொறுப்பாளரான தம்பி வெங்கடேசன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் சகோதரி டாக்டர் ஆனந்த பிரியா அவர்களுக்கும், நமது மாவட்ட தலைவர்கள் அஸ்வின் சுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும், உங்க அனைவருக்கும் இந்த வணக்கம். முதல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் 11 ஆண்டுகால சாதனை எந்த அளவிற்கு நம் நாட்டை உலக அரங்கில் உயர்த்தி இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். பொருளாதாரத்தில் இருக்கட்டும், சுகாதாரத்தில் இருக்கட்டும், நமது அடிப்படை கட்டமைப்பா இருக்கட்டும், உலகத்திலேயே உயரமான ரயில்வே பாலம் திறக்கப்பட்டிருக்கிறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில 1975 தான் கன்னியாகுமரிக்கே ரயில் வந்து, அப்ப எங்க அப்பா எம்பியா இருந்து முதல் ரயில்ல அங்க பயணம் செஞ்சாங்க. நான் இதை கூட நான் பகிர்ந்திருந்தேன் என்னோட ட்விட்டர்ல. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி காஷ்மீரை இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலம், உலகத்திலேயே உயர பாலம். அன்னைக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போ, லண்டனுக்கு போ, ரஷ்யாவுக்கு போ, உலக அதிசயங்களை பார்க்கணும்னு சொல்லி கொண்டிருந்த நேரத்துல இந்தியாவிற்கு போங்கள் கட்டமைப்பை பார்ப்பதற்கு. இப்ப ராமேஸ்வரத்துல உலகத்திலேயே இல்லாத அளவிற்கு ஒரு பாலத்தை ராமேஸ்வரத்துல திறந்தார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அதுவும் உலகத்திலேயே இல்லாத ஒரு பாலம். ஆக உலக அரங்கில் பாரத தேசத்தை உயர்த்தி கொண்டிருக்கும் பாரத பிரதமருக்கு இந்த 11வது ஆண்டு ஆட்சியில் நாம் நன்றி தெரிவித்தது மட்டுமல்லாமல், காங்கிரஸ் அல்லாமல் தொடர்ந்து ஒரு பிரதமர் ஆட்சி செய்கிறார் என்றால் அந்த சாதனையையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பெற்றிருக்கிறார். இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் 10 கோடி கேஸ் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, 10 கோடி டாய்லெட்டுகள் கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது, 4 கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது, 50 கோடி பேருக்கு மேல் ஜன்தன் என்ற வங்கி கணக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது, ஆயுஷ்மான் பாரத் என்ற சுகாதார அட்டை 50 கோடி மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் 2007 7% இருந்தது, இன்று 3% குறைக்கப்பட்டது மட்டுமல்லாமல் பெண்கள் சார்ந்த வேலை வாய்ப்பு 7.5 கோடி பேருக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது உலகத்தில் உள்ள லேபர் கான்ஃபரன்ஸ்ல உலகமே இதை பாராட்டி இருக்கிறது. ஆக இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால நாங்கள் எங்களது நமது பாரத பிரதமருக்கு நன்றி நாம் சொல்லும் அதே நேரத்தில் அவருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா தமிழகத்துல மட்டும் எவ்வளவு நல்லது செய்தாலும் அதை பாராட்டும் மனம் இல்லாமல் அதை குற்றம் சொல்லும் மனநிலையிலேயே தமிழக முதலமைச்சர் இருக்கிறார்கள். தமிழகத்தை சார்ந்த இந்தி கூட்டணி இருக்குது. ஆனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. என்றால் மக்கள் இன்று அந்த சாதனைகளை உணர்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்கள் என்றால் ஏறக்குறைய 10 லட்சம் கோடி நமது நிதி கட்டமைப்புக்காக செலவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழின் அடையாளமான செங்கோல் எல்லா மாநில பாராளுமன்ற உறுப்பினர்களும் வருகின்ற பாராளுமன்றத்தில், எல்லா மொழியையும் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற பாராளுமன்றத்தில் தமிழின் அடையாளமான செங்கோல் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதை ஏன் நான் இங்கே முதலிலே பதிவு செய்யறேன்னா, தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் மகுடம் சூட்ட முடியுமோ அப்பொழுதெல்லாம் பிரதமர் மகுடம் சூட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த கீழடி ஒன்றை வைத்துக்கொண்டு ஏதோ அதன் தொன்மையை மறைப்பதற்கு பாஜக அரசு முயற்சி செய்வதை போல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இவர்கள், அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், சொல்லி வருகிறார்கள். எனக்கு வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால், நீங்கள் கூட்டணி ஆட்சியில், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே கீழடியில் தொன்மை வாய்ந்த பொருட்கள் இருக்கிறது என்று சரித்திரம் சொன்ன பின்பும் பாஜக வந்த பின்புதான் அந்த அகழ்வாராய்ச்சியை ஆரம்பித்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அகழ்வாராய்ச்சியின் அந்த ரூல்ஸையே மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மாற்றினார்கள். உலக அரங்கில் நமது அகழ்வாராய்ச்சிகள் தெரியணும் என்றதுக்காகவும் ரீஜனல் அகழ்வாராய்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்ற முதல் கொள்கை வடிவமைப்பு பாஜக அரசு வந்த பின் தான் வந்தது. 66 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அதிகாரி மாற்றப்பட்டார்னு உடனே கீழடிக்காக மாற்றப்பட்டார்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சாங்க. அந்த நேரத்துல 26 அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள், அந்த அதிகாரி மட்டும் மாற்றப்படல. அதே மாதிரி இதுல எக்ஸிபிஷன் வைக்கிறதுக்கு என்று மத்திய அரசு 60 கோடி ரூபாய் மொத்தல ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல குறிப்பான தொகை 40 கோடி என்று நினைக்கிறேன். அது அந்த வந்து பொருட்காட்சிக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மத்திய அரசு தான் கீழடியில் உள்ள தொன்மையான ஒரு பகுதியை உலக அரங்கிற்கு எடுத்து சென்றதற்கு மத்திய அரசு காரணம். நான் இதே திமுக கேட்கிறேன், நீங்கள் தமிழின் தொன்மையை உலக அரங்கில் வெளிப்படுத்துவதற்கு எத்தனை அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொண்டீர்கள்? ஆக எல்லாமே நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது எதையுமே செய்யாமல் ஒரு 10-15 அகழ்வாராய்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தது. ஆனா அது எதுவுமே தீவிரமாக உலக அரங்கில் தொன்மையை முழுவதுமாக பறைசாற்றுவதாக நீங்கள் எடுத்து செல்லவில்லை. அதனால் இன்னைக்கு கூட கீழடியில் என்னன்னா, அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் வந்த பின்பு, அறிக்கை வந்த பின்பு அதில் அறிவிப்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தாமதம்னு சொல்றீங்க, நான் கேட்கிறேன், வேங்கை வயல் எவ்வளவு நாளுங்க ஆச்சு? 2 வருடமா உங்களால நலமாக தண்ணீர் குடிக்க மக்கள் மலமாக தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தார்கள். இதை கண்டுபிடிக்கல. ஜெயக்குமாரின் கொலை, இவங்க கூட்டணி கட்சி காங்கிரசுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறேன். தங்கள் சொந்த கட்சியின் மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு இருக்கிற, என்னைக்காவது ஒரு நாள் அந்த கொலையாளியை கண்டுபிடிங்கன்னு தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் தாமதம் இல்லையா?
ஆக இது அதிகாரப்பூர்வமாக இதன் தகவல்களுக்காகத்தான் காத்திருக்கிறோமே தவிர வருங்காலத்தில் யாரும் கேள்வி கேட்டக்கூடாது. எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வந்ததுன்னு கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முடிவுகள், அறிவியல் முடிவுகள் வந்தவுடன் இது அறிவிக்கப்படும். எந்த விதத்திலும் இதன் தொன்மை இது நாங்க இப்படி சொன்னா ரொம்ப பெருமையா இருக்கு. அதுவும் குறிப்பா எனக்கு வந்து நான் இந்த 200 தம்பிங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தமிழின் தொன்மையை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்வேன், தமிழ் எனது பெயரில் மட்டுமல்ல உயிரிலும் இருக்கிறது. ஆக இதை அறிவிக்கும் போது இது அறிவியல் பூர்வமான தகவல் வரட்டும், அதை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய ஷெகாவத் அவர்கள் அமைச்சர் சொல்லும்போது பக்கத்தில் இருந்து அது சரி என்று தான் நாங்க சொன்னோம். ஆனா அதுக்கு நீங்க அதுக்கு பக்கத்துல இருக்கிறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா? நீ குள்ள நெறி, அந்த நெறி, இந்த நெறி, தமிழ்ல ரொம்ப பெருமையான வார்த்தைகளை ட்விட்டர்ல பயன்படுத்திங்கிறப்ப தமிழுக்கு பெருமை சேர்க்கிறோம் கீழடியிலன்னு சொல்லிக்கிட்டு எந்த உள்ளடியும் இல்லாத கீழடியில கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுக்கு மட்டும்தான் தமிழ்ல ஆர்வம் இருக்கணும், இதைத்தான் நீங்கள் தமிழை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள்லாம் தமிழுக்கு மகுடம் சூட்டிக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த கீழடியை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். நீங்க அதை வைத்துதான் நீங்கள் தமிழ் ஆர்வலர்கள் தமிழுக்கு நீங்கள் தொண்டு செய்வீர்கள், இல்லை நாங்கள் அதற்கு மேலே தொண்டு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, அரசாணைகளில் ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் அரசு இந்து ஜாதிக்கு முன்னால் இந்து என்ற பெயரை நீக்குகிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. சாதி உணர்வில் இருக்கக்கூடாது, துவேஷத்தில் இருக்கக்கூடாது, வேற்றுமையில் இருக்கக்கூடாது. ஆனால் அதுதான் வழிமுறை என்றால், அரசாங்க வழிமுறையில் அதுதான் அடையாளம் என்றால், அதை பதிவு செய்வதற்கு இந்து அப்புறம் ஜாதின்னு பதிவு செய்வதற்கு அதுதான் வழிமுறையில் இருக்கிறது என்றால், அந்த வேண்டும் என்று அந்த இந்து என்ற வார்த்தை மட்டும் எடுப்பதற்கு என்ன காரணம்? இதிலிருந்தே நீங்கள் இந்து என்ற வார்த்தைக்கே உங்களுக்கு ஒத்துக்கொள்ள மறுக்கிறது என்பதை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள். இந்து என்றால் நீங்கள் எந்த வாழ்த்தும் சொல்ல மாட்டீங்க, இந்து என்றால் எந்த விதத்திலும் அந்த கலாச்சாரத்தை பாராட்ட மறுக்கிறீர்கள். ஆனால் சாதி ஒழிய வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, எந்த வேற்றுமையும் சாதியில் இருக்கக்கூடாது. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தந்தவர்களுக்கு என்று இடஒதுக்கீடு அதன் அடிப்படையில் தான் வரும் என்று வரும் பொழுது, அப்பொழுது இடஒதுக்கீடு எந்த இடர்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதுநிலை படிப்புல வந்து இடஒதுக்கீடு வந்து முழுமையா தமிழகத்துக்கு கொடுக்கணும், அது தேசிய ஒதுக்கீட்டுக்கு மாத்துறது சரியில்லைன்னு மா சுப்பிரமணியன் வந்து கடிதம் எழுதியிருக்காரு சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவுக்கு.
இல்ல, தமிழகத்திற்கு எது அதிகமா வந்தாலும் அது நானும் வரவேற்கிறேன், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா தமிழக மாணவர்கள் மற்ற மாநிலங்களுக்கும் படிக்கின்ற வாய்ப்பை பெறுகிறார்கள் என்பதை நாம மறுத்துவிடக் கூடாது என்பதுதான். அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழகத்துல பல மருத்துவக் கல்லூரிகளில் ஆசிரியர் பெருமக்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்பதும், மருத்துவர்களை அதிகமாக பணியாற்ற சொல்லுகிறார்கள், லீவே எடுக்காம பணியாற்ற சொல்கிறார்கள் போன்ற பிரச்சனைகளையும் மாசு அவர்கள் பார்த்தால் நல்லது என்பது எனது கருத்து. அது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் நாளைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். என்ன என்றால், அரசு நடத்தும் விடுதியில் ஒரு 8 வயது 8வது படிக்கும் குழந்தை, 13 வயது குழந்தை கால்கள் உடைத்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறாள். இன்னைக்கு குழந்தைகள் நல ஆணையம் இல்ல தமிழ்நாட்டுல. மகளிர் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அதன் அமைச்சராக இருப்பவர் ரொம்ப சர்வசாதாரணம் அதை கையாளுகிறார். ஆக தொடர்ந்து இத்தகைய பாலியல் குற்றச்சாட்டுகள் தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அப்பா என்ன செய்கிறார் என்று தப்பு தப்பா நடக்குதே, அப்பா என்ன செய்கிறார்னு எனக்கு தெரியல. அதனால பெண் குழந்தைகள் எங்கெல்லாம் எந்த அரசியல் பாதுகாப்பாக இல்லையோ அந்த அரசாங்கம் வீட்டுக்கு போக வேண்டிய அரசாங்கம். தெலுங்கானால இத மாதிரி பல பிரச்சனைகள் வரும்பொழுது நான் ஆளுநராகவே இருந்து தலையிட்டு அன்னைக்கு அந்த அரசாங்கமே இல்லை, அன்றைய அரசாங்கம். பெண்களுக்கு பல்கலைக்கழக வளாகங்கள் பாதுகாப்பு இல்லை, கல்வி நிறுவனங்களின் வளாகங்கள் பாதுகாப்பு இல்லை, கல்லூரி வளாகங்கள் பாதுகாப்பு இல்லை, ரோடு பாதுகாப்பு இல்லை. ஆக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்று வெளிப்படையான எனக்கு குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். இன்னைக்கு கூட திருப்பியும் ஒரு பள்ளி மாணவி ஏதோ பானத்துல போதைப் பொருள், இதுக்கெல்லாம் காரணம் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று போதையின் பாதைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முதல்வர் தான் காரணம். போதையின் பாதையில் செல்லாதீர்கள், ஆனால் போதையின் பாதையான டாஸ்மார்க்கிற்கு அதிக பாதை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுவும் இந்த பெண் குழந்தைகள் இந்த பாலியல் பலாத்காரங்கள் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. மறுபடியும் மறுபடியும் தமிழகத்துல இதற்கு பேச வேண்டி வருகிறதே என்பதே எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. நாளைய தினம் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை தாம்பரத்தில் நாளை மாலை முன்னெடுக்கிறோம்.
மேடம், இந்த பாஜக கூட்டணி வர தேர்தலில் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கும், எந்த மாதிரி கூட்டணி அமையும், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்?
அப்பாவு வந்து கூட்டணியில முறிவு ஏற்படும் சொல்றாங்க.
அப்பாவும் நினைக்கிறாரு, அப்பாவும் நினைக்கிறாரு. அதனால அதை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டியது. அவங்க கூட்டணியை பத்திரமா பாத்துக்கணும் அப்பாவும் அப்பாவும் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கூட்டணியில தான் நான் கேட்கிறேன். ஆ ராசா அமித்ஷாக்கு இது பெரிய சவால் விட்டார். ஹிந்தியை தவிர நான் வந்து விவாதிக்க தயார்னு நான் சொன்னேன். டாஸ்மாக் வாசல்ல முத விவாதிங்க, அண்ணா யூனிவர்சிட்டி வாசல்ல முத விவாதிங்க, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில போய் விவாதிங்க, எல்லாம் விவாதிக்கிறதுக்கு சரியா இருக்கட்டும். அமித்ஷா கிட்ட விவாதிக்க வேண்டாம், நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சகோதரர் சண்முகத்துக்கிட்ட விவாதிங்க. அவர் சொல்றாருங்க, உங்க கூட்டணியில இருந்துட்டு இன்னைக்கு அமித்ஷாவை விவாதத்துக்கு அழைச்சிங்கல்ல, 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்றால் உங்கள் கணக்கில் தப்பு இருக்கிறது.
என்ன கணக்கெடுப்பை நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். ஆ. ராசா அவரை விவாதத்துக்கு அழைங்க. உங்க கட்சிக்குள்ள கூட்டணியில எந்த அளவிற்கு விவாதங்கள் இருக்கும், கூட்டணி எந்த அளவுக்கு வெள்ள வெள்ளத்து போகுது நானும் பாத்துக்கிறேன். அண்ணன் திருமாவளவன் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, என்ன கொடியேற்ற முடியல, வேங்கை வயல்ல இன்னும் தீர்ப்பு கிடைக்கல. ஆனாலும் அதாவது மதவாத பாஜக வந்துடக்கூடாதான் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு. அதுக்காக இடத்தை குறைச்சாலும் அவரு ஒட்டிக்கிட்டு இருப்பாராம். இதுல அவங்க கட்சிக்கு தான் கவலை. இது இடத்தை குறைச்சா கூட இடம் நிறைய வேணுமா, ஆனா இடத்தை குறைச்சா கூட இவங்க ஒட்டிட்டு இருப்பாங்களா அந்த கூட்டணியில? இதுதான் உண்மையான கூட்டணியா? இதுதான் தன்மான கூட்டணியா நான் கேட்கிறேன். அப்ப யாரு அடிமை கூட்டணியா இருக்க? பாஜக கட்டி அடிமை கூட்டணி, அடிமை கூட்டணி, யார் அடிமை கூட்டணி என்று நான் கேட்கிறேன். உங்கள் கூட்டணி தான் அடிமை கூட்டணி. வெல வெளுத்து போகுதா இல்லையா என்று பாருங்கள். இன்று மதவாதம், நான் அண்ணன் திருமாவளவன்ட்டே கேட்கிறேன். எங்க வீட்டுல எங்க அம்மா எந்திரிச்ச உடனே கோயில்ல போய் சாமி கும்பிடுவாங்க, அது மதவாதம் என்றால் பாஜக நடத்துவது மதவாதம் தான். வீட்டுல சாயந்தரம் என் சகோதரி விளக்கேற்றுவாள், அது மதவாதம் என்றால் பாஜக நடத்துவது மதவாதம் தான். அது வாழ்வியலில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மத சடங்குகளை எல்லாம் நீங்கள் மதவாதம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த வாழ்வியலை போதிக்கின்ற பாஜகவும் மதவாதம் தாங்க. ஆக சங்கி சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, சங்கிகளாக இருப்பாங்க. நாங்கள் சங்கிகள் மாநாடு நடத்துறோம். மதுரையில் தான் சங்கம் வளர்த்த மதுரையில் சங்கிகள் மாநாடு. அதில் நீங்க என்ன சொல்றதுங்க, நாங்களே சொல்லிக்கிறோங்க எங்களை. குற்றவாளிகள் என்பதும் துரோகிகள் என்பதும் ஊழல்வாதிகள் என்பதை விட சங்கிகள் என்ற வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லைங்க. அதனால நாங்க மக்களுக்காக இருக்கிறோம். நீங்க மத்திய அரசின் 11 ஆண்டு கால அந்த திட்டங்களையும் ஒரு தராசுலையும் போட்டு 5 ஆண்டு கால ஸ்டாலின் அரசின் திட்டங்களையும் நீங்க போடுங்க. ஒரு அமைச்சர் மீதாவது ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கிறதா? இன்னைக்கு 9 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து 10 மாதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது. ஆனாலும் இன்று 11வது ஆண்டை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்த வருடம் நாங்கள் முதல் ஆண்டை ஆரம்பிப்போம் எங்களது ஆட்சியில் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தவெகவோட புதிய கொள்கை பரப்பு செயலாளர் வந்து பாஜக பின்னணி கொண்டவர், பீகார்ல இருந்து அவர் அசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே அதான் பயந்து போய் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம்னு சொன்ன மாதிரி பிஜேபி மாநாடு நடத்துறாங்களா, முருகன் மாநாடு நடத்துறாங்களா, ஐயோ அவங்க வந்து பிரிச்சாடுறாங்க, இவங்க முருகன் மாநாடு நடத்துவாங்க பிரிக்கிறாங்க. தாவேக்கால ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஐஆர்எஸ் அதிகாரி சேர்றாரா, ஐயோ அவர் அந்த பின்புலம் கொண்டவர். அது மாதிரி அதிமுக பேசுறாங்களா, ஐயோ அதிமுகல என்ன நடக்குது. அதாவது முதல்ல அவங்க கூட்டணியில என்ன நடக்குது, ஒரு கட்சியில் ஒருவரை நியமிப்பது அந்த கட்சிக்குள்ள உரிமை. அதை பார்த்து கூட நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் எந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் மிரண்டும் அரண்டும் போயிருக்கிறது என்பதை நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப திருமாவளவன் சொல்றாரு, இதே கூட்டணி அப்படியே இருக்கும், இதை யாராலும் எந்த பிளவும்
அது அண்ணன் திருமாவளவன் சொல்றது எனக்கு சந்தேகமா இருக்கு.
அதாவது அவங்க தொண்டர்கள் கொடி பிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. அப்ப தொண்டர்களுக்கு மரியாதை கொடுக்கலையா நீங்க? அதே மாதிரி வேங்கை வயல்ல அவரை வந்து பின்பற்றுகின்ற, அவரை தலைவராக நினைக்கின்ற சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு நியாயம் கிடைக்கல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. கொடியேற்ற விடலாம்னு கவலை இல்லை, எனக்கு மரியாதை கொடுக்கலாம்னு கவலை இல்லை. ஆனா நாங்க ஒட்டி கொண்டே இருப்போம் என்றால் அது அண்ணன் திருமாவளவன் வந்து என்ன சொல்ல போனா வெளியே வர்றதுக்கு முதல் ஆளா திருமாவளவன் தான் இருப்பாரு. அவர் தான் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருப்பதுதான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
எல்லா மேடையிலையும் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் அதுதான் சொல்லிட்டு திருமாவளவன் சார்.
யாரு சொல்றாரு? ரொம்ப ஏன் ரொம்ப அடிக்கடி சொல்றாருன்னா அவருக்கே சந்தேகம் வந்துருச்சு போல இருக்கு. இருக்கமா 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 அதை சொல்லி வச்சிருவோம் சொல்லி வச்சிருவோம் சொல்லி வச்சிருவோம். ஏன்னா அவங்க தொண்டர்களே அதை விரும்பவில்லை. என்னை கேட்டால் அண்ணன் திருமாவளவன் அவர்களின் தொண்டர்களே திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு கேட்கிற அதிக இடங்களை கேட்போம் என்று எல்லோரும் சொல்றார். எத்தனை இடங்களை அவர்கள் கொடுப்பாங்கன்னு தெரியாது. அவர்களின் மரியாதை குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதே, அப்புறம் என்ன? அதனால அண்ணன் திருமாவளவன் தான் முடிவு செய்யணும்.
பிஜேபிக்கு வந்த கூட்டணி வந்தால் எவ்வளோ இடம் மேடம் கொடுப்பாங்க?
நான் அதுக்கு சொல்றேன், சரியான நபர் நான் கிடையாது. கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தையெல்லாம் எங்களுக்கு டெல்லியில தான் நடக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து தலைமையகம் டெல்லி.
மேடம், இந்த ஆண்டு ஆர்டிஐ ஸ்டூடெண்ட்லாம் மாணவர் சேர்க்கல தனியார் பள்ளியில, மத்திய அரசு தான் காரணம்னு தமிழக அரசு குற்றம் சாட்டுறாங்க. இந்த ஆண்டு.
இல்ல இல்ல, அதுக்கு அதாவது கொள்கை முடிவெடுத்து நீங்க எந்த திட்டத்துல சேரலையோ அந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கலைன்னா கூட குழந்தைகளை சேர்ப்பதை நீங்கள் தவிர்க்க கூடாது என்பதும் அதற்கான செலவினத்தை மாநில அரசு கொடுக்கணும்ன்றதையும் உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கு. அதனால நீங்க தான் குழந்தைகளையும் சரி மற்றவர்களையும் சொல்லி வஞ்சிக்கிறீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்தியா முழுவதும் எல்லோரும் அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்க மட்டும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீங்க? தாய்மொழி கல்வி தானே சொல்றாங்க, ஹிந்தின்னு சொல்லலையே, தாய்மொழி கல்வி. ஆக தாய்மொழி கல்வியை கொண்டு வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப வேண்டும் என்றே அரசியலாக்கணும். எதனாலும் கீழடினாலும் அரசியலாக்கணும், புதிய கல்விக் கொள்கையினாலும் அரசியலாக்கணும். நான் கேட்கிறேன், இங்க பெண்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ரேஷன் கடையில பல பொருட்கள் கிடைக்க மறுக்கிறது, பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி இருக்குது. ஆனா எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து டீலிமிட்டேஷன் பத்தி பேசுவீங்க, மொழியை பத்தி பேசுவீங்க, பாராளுமன்ற இடங்கள் குறைக்கப்படாதுன்னு சொன்னப்புறம் குறைக்கப்படும் குறைக்கப்படும் நீங்க சொல்லி கொண்டிருப்பீங்க. இன்னைக்கு தமிழக மக்கள் உணர்ந்து விட்டார்கள். எதற்கு எடுத்தாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பினராயி விஜயன் போய் ரயில்வே மினிஸ்டர் பாக்குறாரு, எங்களுக்கு அதிக இடம் வேணும்னு. பிரதமர் வந்தா வரவேற்கிறார். உங்க கூட்டணி கட்சி அப்போ சந்திரபாபு நாயுடு போய் நட்புறவோடு பல நிதிகளை பெற்றுக் கொள்கிறார்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தமிழக மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் தமிழக மக்கள் அதை உணர வேண்டும் என்பது எனது கருத்து. பாஜகவை புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லும் திமுகவை, இண்டி கூட்டணியை தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள்.
மேடம், கொரோனா நடவடிக்கை எப்படி மேடம் தமிழ்நாட்டில்?
கொரோனா நடவடிக்கை சரியாக இருக்க வேண்டும். மா சுப்பிரமணியம் அவர்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். நான் எப்போவுமே சிகிச்சையிலையும் இதுலேயும் நான் நோயிலையும் நான் அரசியல் செய்ய விரும்பலை. மருத்துவர் என்ற முறையில் நான் வந்து பாண்டிச்சேரியில் நான் தனியாகவே அதை மேனேஜ் பண்ணேன், அப்போ கவர்மெண்ட் இல்லாத போது. அதனால் சரியாக நிர்வகிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பொதுமக்களும் பொது இடங்களில் கொஞ்சம் அதிகம் கூட்டம் இடங்களில் நம்ம மாஸ்க் போட்டுக்கிறது, சாப்பிட்றதுக்கு முன்னால் இதான் ஸ்நாக்ஸ் எது சாப்பிட்றதுனாலையும் கை கழுவுறது, அந்த மாதிரி பழக்கங்களை நாமளும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தப்பறம் கை கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
மேடம், பாமக பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணையுமா? தந்தை மகனுக்கு ஒரு பணிப்போரா போயின்னு இருக்கு.
தந்தை மகனுக்கு பனி போர் இல்லை, பனி போர். எந்த யாரு அதிக பணி செய்வதுன்றதுல தான். அதனால அது உட்கட்சி பிரச்சனை, அவங்க எல்லாம் சரியா வரட்டும். இப்போ வரைக்கும் அவங்க இப்போ நாங்கள் தேர்தலை பாமகவோட தானே சந்தித்தோம், அதனால எங்க கூட தானே இருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
திமுக கூட்டணியில ஒரு கட்சி வந்து பாஜக கூட பேச்சுவார்த்தையில இருக்குன்னு சொல்லிட்டு பாஜக சார்பா சொல்றாங்க. அது எந்த கட்சின்னு சொல்லுங்க.
எங்க தலைவர் சொன்ன மாதிரி இப்போ சொல்ல முடியாது. அதை அது உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் காலம் வர வர அது தெரிய ஆரம்பித்து விடும்.
கட்டாயமா வருமா மேடம் அந்த கட்சி?
கட்டாயம் வரும். ஒரு கட்சியில பல கட்சிகள் வரும்.
தேர்தல் ஆணையம் இப்பயே தேர்தல் பணியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையம் தேர்தல் பணிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, தேர்தல் பணி ஆரம்பிக்கிறேன். 10 மாசம் தானே இருக்கு, ஆரம்பிக்க வேண்டியது தானே.
மேடம், இப்போ மத்திய அரசின் திட்டங்கள் வந்து நிறைய மக்களுக்கு தெரியாததுனால நிறைய திட்டங்கள் வந்து செயல்படாம அதுல நிறைய ஊழல் அதிகமாக இருக்கு. ஏன்னா நிறைய திட்டங்கள் இப்போ பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல நிறைய பேர் வீடு கட்டுறாங்களா இல்லையான்னு கூட தெரியல. அதுக்கான வழிமுறைகள் வந்து நீங்க கொஞ்சம் எளிமையாக்குனா கொஞ்சம் மக்கள்.
இல்ல, வழிமுறைகள் எளிமையாக்கணும் இல்ல. அதாவது எந்த பிரதமரின் திட்டமாக இருந்தாலும் அது மத்திய மாநில அரசுகளின் இணைந்த திட்டம் தான். இப்ப பாண்டிச்சேரி போன்ற இடங்களெல்லாம் அது மிக தெளிவாக பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் அதுல வந்து என்டிஏ கவர்மெண்ட் நீங்க வேணும்னே எதிர்கட்சிகள் ஆளுகின்ற கூட்டணியில கூட சரியாக திட்டங்கள் எடுத்து செல்லப்படுகிறது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் எந்த விதத்தில் இப்ப ஸ்மார்ட் சிட்டி நம்ம பாக்குறோம், சென்னை மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுல பெரும்பான்மையான பணம் வந்து மத்திய அரசின் திட்டம் தான். அதனால நீங்க சொல்றதை நாங்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இன்னும் அது எந்த அளவுக்கு மக்களை சென்று அடைய முடியும்னு பாக்குறேன். பத்திரிகை
மேடம், ரேஷன் கடையில வந்து இப்போ கோதுமை சப்ளை வர மாட்டுது. அது எதனால வர மாட்டுது?
அது நீங்க அப்பாட்ட கேட்கணும். பருப்பு கிடைக்கலன்னு ஒரு அம்மா வந்து சொன்னாங்க.
காலமா கோதுமை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
பருப்பு என்ன கிடைக்கன்னு சொன்னா ஒரு பருப்பு ஒரு அம்மா வந்து கிடைக்கலன்னாங்க. என்னமோ வருங்காலத்துல திமுக பருப்பு வேகாது அப்படின்னு பருப்பே கிடைக்கல போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா ஒரு அம்மா வந்து சொன்னாங்க பருப்பே கிடைக்க மாட்டேன்து அப்படின்னாங்க. அவங்களுக்கே தெரியும் போல இருக்கு திமுக பருப்பு என்ன வேகாது, அதனால பருப்பு கொடுக்கறது என்னன்னு. நீங்க இப்ப கோதுமைன்னு சொல்றீங்க. ரேஷன் கடைகள் எல்லாம் அப்படிதான் நடந்து கொண்டு இருக்கிறது என்பது. அதனால அப்பா இதெல்லாம் பார்க்கணுன்றது. அப்பா வந்து மகாராஷ்டிராவை எட்டி பார்க்கறது, உத்தரப்பிரதேசத்தை எட்டி பார்க்கறது, அப்புறம் வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இல்லாம மற்ற மாநிலங்களை எட்டி பார்க்காம நம்ம மாநிலத்தை கொஞ்சம் எட்டி பார்த்தா நல்லதுன்றது எனது கருத்து.
மேடம், பக்கத்துல திருவேற்காட்டுல கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இங்க வருது, மக்கள் பயன்பாட்டு இருக்கிற இடத்துல. சரி, அதை தடுக்கிறது பாஜக சார்பாக என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறது?
இல்ல, பாஜகவை பொறுத்த மட்டும் எங்களோட இப்ப என்னென்ன இப்ப இந்த லோக்கல் யூனிட் அது என்னன்னு பாருங்கப்பா. இப்ப நாங்க தாம்பரத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம், என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை முன்னெடுக்கிறோம். நீங்களும் வந்து எங்களை மாதிரியே ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கும்போது அப்பாட்ட கொஞ்சம் கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா எங்ககிட்ட கேட்குற மாதிரி கீழடியில இதுக்கு முன்னாலே நீங்க யூபிஏ கவர்மெண்டா இருக்கும்போது எவ்வளவு அகழ்வாராய்ச்சி பண்ணீங்க, தமிழுக்கு நீங்க எவ்வளவு தொன்மை பண்ணீங்க, உங்க அமைச்சர்களாக இருந்த தயாநிதி மாறன் தமிழுக்கு எவ்வளவு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செஞ்சாரு, ப சிதம்பரம் எவ்வளவு செஞ்சாரு, அதே மாதிரி மற்ற 6 மினிஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னு கொஞ்சம் கேளுங்க. கேள்வி எங்க அக்காட்ட தான் மத்த கேட்கணும்னு இல்லை, அப்பாட்டையும் கேட்கலாம் கேள்விகள் நீங்க. அதனால அப்பாட்ட கொஞ்சம் கேட்க பாருங்க. நன்றி.
நன்றி சார்.